ஊராட்சி மன்ற தலைவர், குளத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர், we V Kalathur V Kalathur ஊராட்சி மன்ற தலைவர், பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்.
ஆமாம், Kalathur, we Kalathur.
பேருக்காக சொல்கிறேன், ஏன்னா மக்களுக்கு தெரியணுன்றதுக்காக. அதுக்கப்புறம் லாயரு, அப்புறம் ரொம்ப போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அரசு இயந்திரங்களுக்கு எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நிறையா மாற்றுதலை கொண்டு வந்திருக்கீங்க. வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களை நிறையா பட்டியலின சமூக தலைவர்களை இழிவாக பேசுகிற காலமும் இருக்குது, சா பகுதி பதிவுகளும் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு சுயமரியாதை அம்பேத்கர் பெரியார் என்ற ஒரு கொள்கையில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் பெரியார் நேசன் அவர்களை உங்களுடைய களப்பணி இந்த ஊராட்சி மன்ற தலைவராக வந்ததுக்கு காரணம் என்ன, இதை எப்படி சூஸ் பண்ணீங்க, அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சந்திச்சுட்டு இருக்கிறீங்க, என்ன காரணத்துக்காக கேட்குறேன்னா, மேலவளவு முருகேஷ் முருகேசன்லேருந்து கீழ் இந்த கிருஷ்ணவேணி தாழையூத்து பஞ்சாயத்து தலைவி வரைக்கும், அப்புறம் இப்போ கூட ரீசெண்டாக கூட உட்காந்து கூட முடியலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, பஞ்சாயத்து தலைவர்கள் ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணக்கூடிய இன்னல்கள், அதை பற்றி கொஞ்சம் கூறுங்களேன். நீங்கள் எதுக்கு இதுக்கு வந்தீங்க, என்ன காரணம், எப்படியெல்லாம் பிரச்சனை போயிட்டுருக்குது?
ஓகே, அது ஒன்றும் இல்லை. இப்போ என்னென்னா, நான் பஞ்சாயத்து போர்டு தலைவருங்கிற விஷயத்தை வந்து நான் நான் எதிர்பார்க்கவும் இல்லை. நான் அந்த ஒரு ஆங்கிள் நான் சிந்திச்சதே சிந்திச்சதே கிடையாது. இதில் என்னென்னா, ஊரில் நிறைய சின்ன சின்ன சட்ட ரீதியான பிரச்சனை, சின்னன்னா நீண்டகால பிரச்சனைகள். உதாரணமாக களத்தூரில் ஒரு கால்வாய் பிரச்சனை, ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் பிரச்சனை, ஐம்பது வருஷம் பிரச்சனை தீர்க்க முடியாமல் இது இது போன்ற பல பிரச்சனைகள் இருந்துச்சு. அப்போ முதல் முறையாக ரிசர்வ் வந்து களத்தூருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனில் தான் வந்து ஊராட்சி மன்ற தலைவர் வந்து ரிசர்வாக வந்து அலாட் பண்ணுறாங்க. அப்போ வந்து பலர் வந்து போட்டி போட்டாங்க, இது பண்ணாங்க. ஆனால் நான் இப்போ சென்னையில் வந்து வழக்கறிஞராக பணி செஞ்சுட்டு இருக்கேன், குடும்பத்தோடு சென்னையில் இருக்கேன். மக்கள்கிட்ட என்ன ஒரு எதிர்பார்ப்புனா, இது மாதிரி நீண்டகால பிரச்சனைகள் இருக்கும்போது ஏன் நம்ம ஒரு வழக்கறிஞரை வந்து நம்ம அணுகி அந்த பிரச்சனைலாம் தீர்த்து வைக்கக்கூடாது, அவர் ஏன் வந்து அவரை ஏன் நம்ம ஆதரவு அவருக்கு ஏன் நம்ம ஆதரவு தெரியக்கூடாது அப்படிங்கிற கோணத்து கோணத்தில் அந்த v.Kalathoor பகுதியில் இருக்கிற இளைஞர்கள் முடிவு செய்து சில கோரிக்கைகள் அடிப்படையில் நம்மள்கிட்ட வந்தாங்க. இது மாதிரி வாய்ப்புகள்லாம் இருக்குது, நீங்கள் அதை பிரச்சனைகளை சரி சரி செய்வீங்கன்னு எங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி அந்த நம்பிக்கையை காப்பாற்றும் பட்சத்தில் நீங்கள் வந்து நான் எங்களுடைய முழு ஆதரவையும் உங்களுக்கு தரோம். நீங்கள் ஒரு வழக்கு நீங்கள் வழக்கறிஞர் பணி செய்தாலும் எங்கள் ஊருக்கு வந்து, நான் எங்கள் ஊருக்குன்னா நான் என்னுடைய சொந்த ஊர் தான், நான் சென்னையில் இருந்தனால ஊருக்கு வந்து உங்கள் கையில் இந்த பொறுப்பை படித்தா நீங்கள் இந்த பிரச்சனைலாம் தீர்ப்பு நம்பிக்கை எனக்கு இருக்குங்கிற அடிப்படையில் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பை ஒட்டி களத்தூர் வாக்குளத்தூர் ஊராட்சி மன்ற தலைவருக்கு பதவிக்கு போட்டிட்டேன். கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேர் போட்டிட்டாங்க. என்னை எதிர்த்து போ போட்டிட்ட ஒருத்தரை தவிர மீதி அனைவரும் வந்து டெபாசிட் வாங்கலை. இப்போ v.Kalathoor தேர்தல் வரலாற்றிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஊராட்சி மன்ற தலைவராக நான் முதல் முறையாக அந்த வெற்றியை வந்து வாக்களத்தூர் ஊராட்சி மக்கள் கொடுத்து கொடுத்தாங்க. அதனை ஒட்டி களத்தூரில் அந்த தீர்க்கப்படாத பிரச்சனைகள்லாம் இருந்துன்னு சொன்ன பார்த்தீங்களா, இது எல்லாமே உயர்நீதிமன்றம் போகுது. அதில் அந்த பிரச்சனையை அலசி ஆராயும் போது எல்லாமே அந்த அந்த பிரச்சனைகள் பின்னால் எல்லாம் அரசியல் இருக்குது. சுயநலமும் சுயநலம் சுயநலமும் அரசியல் இருந்தது தெரிஞ்சு அதுக்கு வந்து உயர்நீதிமன்றம் தான் தீர்வு, நீதிமன்றத்தின் மூலம் மூலியமாக அந்த பிரச்சனை தீர்க்க முடியும்னு சொல்லி அதற்கான வேலைகளை செஞ்சோம். அவ்வாறு ஒவ்வொன்றான நீதிமன்றத்தின் மூலமாக அந்த பிரச்சனை தற்போது நான் பதவிக்கு வந்த ஒன்றரை இரண்டு ஆண்டுகளிலேயே அந்த அப்படியான பிரச்சனைகள் முடிவு கொண்டு வரப்படுது. அது இல்லாமல் வந்து பட்டியலின ஊராட்சி மன்ற தலைவர்கள் வந்து எங்கள் ஊராட்சி பொறுத்தவரையிலும் அது அப்படி அப்படியான பா பாகுபாடு எதுவும் கிடையாது. ஆனால் என்னென்னா பிரச்சனைகள் இருக்குது, பிரச்சனை இல்லை இல்லைன்னு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து எல்லா மக்களும் புதுசாக பார்ப்பாங்க. சமூகத்தில் ஏற்கனவே ஏற்கனவே நிலவி இருக்கிற அந்த தாக்கம் தான் சமூகத்தினுடைய த ஏற்கனவே இருக்கிற அந்த சமூக தாக்கம் இருக்குது, அதை நான் மறுக்கல. ஆனால் தமிழ்நாடு முழுமைக்கும் பட்டியலின த த பட்டியலின ஊராட்சி மன்ற தலைவர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏராளம். நீங்கள் செய்தித்தாள்லையும் இதுலேயும் ஊடகத்துலையும் எவ்வளோ பார்த்துருக்கலாம். பல கிராமங்களை கொடியேற்ற விடுறதில்லை, சேரில் உட்கார விடுறதில்லை, அவங்க தலைவராகவே மதிக்கிறதில்லை. ஏன்னா சமூகத்தில் வந்து அவங்க கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அவங்க சிறுபான்மையாக இருப்பாங்க, சில இடங்களில் வந்து பெரும்பான்மையாக இருக்கலாம். ஆனால் அதை ஒட்டி பெரு பெரும்பாலான இடங்களில் வந்து அவங்க சிறுபான்மையாக இருக்கிற காரணம் ஒன்று. இன்னொன்று வந்து அவங்க ச ஏற்கனவே இருக்கிற சமூகத்தின் மீதான ஒரு காழ்ப்புணர்ச்சி, நம்மளுடைய வளர்ச்சி பிடிக்காதவங்க, இதெல்லாம் இது எல்லா கிராமத்திலும் இருக்கிறது தானே. இதில் வந்து அரசு வந்து எவ்வளோ தான் போதிய சட்டங்கள் இயற்றினாலும் வழிமுறைகளை, உதாரணமாக ஆகஸ்ட் பாஞ்சுனா அதுக்கு முன்னாடி ஒரு பாஞ்சு நாள் இருபது நாளைக்கு முன்னாடியே சுற்றறிக்கை அனுப்பிடுவாங்க. குறிப்பாக பட்டியலின ஊராட்சி மன்ற தலைவர்கள் தான் வந்து இருக்கிற பகுதியில் தீவிரமாக கண்காணிக்கணும். நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு கொடியேற்ற நாள் நிகழ்வில் பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே டிஜிபி லெவலில் இருந்து சர்க்குலர் வந்துடும் எல்லா மாவட்ட ஆட்சித் தலைவர்களுக்கும். எந்தெந்த ஊரில் பட்டியலின தலைவர்கள் வந்து கொடியேற்றுறாங்களோ அதை வந்து உன்னிப்பாக கவனிக்கணும், அவங்கள தான் ஏற்றணும். துணைத் தலைவரோ மற்ற யாரும் என்னது அதை இது இது பண்ணக்கூடாது. ஊராட்சி தன் ஊராட்சி மன்ற தலைவர் மட்டும்தான் அந்த கொடி ஏற்ற ஏற்றணும். அப்போ இது அது மட்டும் இல்லாமல் இந்த சேரில் உட்காரக்கூடாதுன்னு சொல்கிறது, துணைத் தலைவர் வந்து உட்காந்துக்கிறது, மற்றவங்க வந்து மற்றவங்க வந்து ஆளுமை பண்ணுறது, இது போன்ற விஷயங்களை தவிர்க்கணும்னு சொல்லி அரசு இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை மூன்று மாதத்துக்கு ஒரு முறை சுற்றறிக்கை அனுப்பிக்கிட்டே இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு இந்த ஏதோ ஒரு இடத்துல வந்து இதில் இந்த சிஸ்டத்தில் ஏதோ ஒரு ஃபெயிலியர் இருக்குது. அது காரணம்னா இந்த அரசு, மாநில அரசு, அதாவது கழ கழக அரசு அது விரும்பினாலும் கூட அதிகார மட்டத்தில் சில பேர் தங்களுடைய சுயநலத்துக்காக இல்லை அதிகார வர்க்கத்தில் இருக்கிற ஜாதி வெறியர்களால் இதை வந்து இதை கவனிக்கப்படுறதில்லை. இப்போ வந்து பட்டியல் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு என்ன அதிகமாக இப்போ பிற ஊராட்சி மன்ற தலைவருக்கு தலைவர்களுக்கும் பட்டியல் ஊராட்சி மன்ற தலைவருக்கும் சில வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னா பிற சமூகத்தில் இருக்கிற ஒரு ஓரளவுக்கு சமூக சமூக பின்புலத்தோட வலிமையோடும் பொருளாதார வலி வலிமையோடு இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலான பட்டியலின ஊராட்சி மன்ற தலைவர்கள் அவ்வளோ பொருளாதார அவ்வளோ பொருளாதார பின்புலம் பின்புலத்தோடையோ சமூக ப பலத்தோடையோ இருக்க மாட்டாங்க. ஒப்பீட்டளவில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் இவங்களுக்குமான வேறுபாடு மலைக்கும் மடுவுக்கும் அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா ஒரு அது ரிசர்வ் வந்ததுனால வந்திருப்பாங்க. இல்லைன்னா ஒரு பொது இடத்துல போட்டி போட்டு பணத்தாலேயோ அல்லது படையாலோ என்னது அவங்க வென்று வர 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 முடியறதில்லை. அந்த அந்த குறிப்பிட்ட ஊராட்சியை ஊராட்சியை ஊராட்சி வந்து தனித்தொகுதின்னு அறிவிக்கப்பட்டால் மட்டும்தான் அதுலேருந்து ஒரு பட்டியல் பிரிவில் சேர்ந்த சேர்ந்தவங்க தலைவராக வர முடியும். அப்போ அது அதில் யார் வர முடியும்னா சமூகங்கள்ட்ட யார் இணக்கமாக இருக்காங்க, சில பேர் தேர்ந்தெடுப்பாங்க, ஏன்னா இணக்கமாக யார் இருப்பாங்க, யார் இருந்தாலும் யார் வந்தால் மக்களுக்கு நல்லா செய்வாங்க, அது மாதிரி அது அது மாதிரி கூறுகளும் இருக்குது. இருந்தாலும் பொருளாதாரத்தில் ரொம்ப ரொம்ப வந்து அவங்க பின்தங்கி இருப்பாங்க மற்ற சமூகங்களை காட்டிலும். இது ஒரு பெரிய சவால். இன்னொன்று வந்து அந்த பட்டியலின ஊராட்சி மன்ற தலைவராக அவங்களுடைய ஃபங்க்ஷன் மேற்கொள்ளும் போது ஏற்கனவே இருந்த தலைவர்கள் மேற்கொள்றதுக்கும் இவர் பட்டியல் சமூக தலைவர் மேற்கொள்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் அந்த சாதி வந்து எளி சாதி வந்து எளிதாக அவங்களை கார்னர் பண்ணும், அவங்க ஈஸியாக டார்கெட் பண்ணலாம். இப்போ ஒரு பத்து வார்டு நம்பர் இருக்காங்கன்னா ரெண்டு வார்டு நம்பர் தான் பட்டியல் சமூகமாக இருப்பாங்க, மீதி எட்டு வார்டு நம்பர் பட்டியல் சமூகத்தை அல்லாதவராக இருப்பாங்க. அப்போ ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து பெரிய நம்ம ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்கும். அது ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு விஷயத்தை இது பண்ண வேண்டியதாக இருக்கும். இது எல்லாமே புரிய வைக்கிறதே என்னது, அந்த வார்டு நம்பர் கூட்டம் கூட்டி அவங்களுக்கு புரிய வச்சு அவங்களுக்கு இதெல்லாம் இருக்குது. இது வந்து பரவலாக தமிழ்நாடு முழுக்க இருக்குது. ஆனால் மாநில அரசு என்ன பண்ணணும், ஒரு பக்கம் இந்த மாதிரி வன்கொடுமைகள், இன்னொரு பக்கம் இவங்களை பாதுகாக்க வர விதமாக வந்து சில சிறப்பு சட்டங்களை இயற்றணும். இல்லைன்னா சில திட்டங்களே அது வந்து குறிப்பாக பட்டியலின ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஒரு பாதுகாப்பு, அவங்க கண்ணியமாக நடத்தப்படுறாங்களா கண்காணிக்க ஒரு குழு, அவங்க குறைகளை கேட்க கேட்பதற்குன்னே தனி ஒரு கிரீவன்ஸ் செல்லு, இதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். கடந்த சட்டமன்ற உரையில் நம்ம கழக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் நா எல்லன் அவர்கள் நம்ம பட்டியலின ஊராட்சி மன்ற தலைவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சட்டமன்றத்தில் பேசியிருக்கார். அது அரசின் கவனத்துக்கும் கொண்டு கொண்டு போயிருக்கோம், கொண்டு அரசின் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டிருக்கு. இது மாதிரி இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம பஞ்சாயத்தை வந்து எம்பவர் பண்ணுறது கேரளா ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்குது. அதிக அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இந்த அதிகாரிகள் ஊராட்சி மன்ற தலைவர் என்னன்னா தங்களுக்கான ஒரு
ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி.
ரப்பர் ஸ்டாண்டாக ரப்பர் ஸ்டாம்பாகவும் அல்லது வந்து தன் தனக்கு கீழே இருக்கிற ஒரு லோயர் போஸ்டில் இருக்கிற ஒரு பியூன் மாதிரியும் ஒரு வாட்ச்மேன் மாதிரியும் தான் பல இடங்களில் அதிகாரிகளால் நடத்தப்படுறாங்க. ஏன்னா அவங்க பஞ்சாயத்து போர்டுக்கு அதிகாரம் கொடுக்க கொடுக்கறத விரும்பலை. ஊராட்சி மன்ற தலைவருக்கான அதிகாரத்தை இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும். இப்போ நாட்டு பட்டியல் தலைமன்றத்தை பட்டியலோட தலைவர் மட்டும் கிடையாது, பட்டியலின தலைவர் மட்டும் கிடையாது, பட்டியலினம் அல்லாத ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கும் இதான் இதான் நடக்குது. என்னன்னா அதிகாரிகள் உரிய பஞ்சாயத்து ராஜ் சட்டத்துக்கு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொடுத்திருக்க அதிகாரத்தை ஊராட்சிக்கு வழங்குவதை அவர்கள் விரும்பவில்லை. பிடிஓ பிடிஓக்கள் எஜமானர்கள் போலவும் மாவட்ட ஆட்சியர் என்பது இந்த மாநிலத்தினுடைய அதிபர் அதிபர் போலவும் நடந்துக்கிறாங்க. யாருமே சட்டத்தை பின்பற்றுவதில்லை. ஆனால் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தினுடைய நோக்கம் என்னன்னா ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்தையும் தன்னிறைவான பஞ்சாயத்தாக மாற்றணும், தங்களுக்கான அடிப்படை தேவைகளை தாங்களே பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு கிராம பஞ்சாயத்து வளர்ந்து வரணும். அதுதான் அந்த சட்டத்தின் நோக்கம். ஆனால் இதை முற்றிலும் கெடுக்கும் விதம் விதமாக பரவலாக இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் இதனால் தங்கள் சுயநலத்துக்காக அப்படியான அதிகாரங்களை பஞ்சாயத்துக்கு விட்டு தருவதில்லை. இது வந்து இது வந்து பொதுவாக இருக்கிற ஊராட்சி ஊராட்சியினுடைய நிலை. இன்னொன்று வந்து அப்படி அதிகார வர்க்கம் சொல்லி கேட்கலன்னா, ஒரு தலைவர் தன்னுடைய உரிமையை கேட்டால், தலைவர் தன்னுடைய நியாயங்களை முறையிட்டால் அவர்கள் எளிதாக ஊராட்சி மன்ற தலைவர் எல்லா தலைவரும் எளிதாக எளிதாக அவங்க வந்து டார்கெட் செய்ய முடியும். இல எளிதாக இலக்காக்கி அவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. உதாரணமாக ஒரு ஆஃபீஸுக்கு வருவாங்க, ஏதாவது ஃபைல்ஸ் எடுப்பாங்க, பார்த்தா அதில் பில் இல்லை, வவுச்சர் இல்லை, அது இல்லை, ஏதோ பணி சுமை கிழக்கு ஒரு வாரம் லீவ் போட்டிருப்பாங்க. ஆனால் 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 நம்ம வந்து ஆஃபீஸ் நம்ம செலவு பார்த்து தான் ஆகணும். அப்படிங்கும்போது அதில் சின்ன சின்ன டைப்பிக்கல் எரர் இருக்கும், கிளரிக்கல் எரர் இருக்கும். அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இவன் மேலே சார்ஜ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு த ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர் செக் செக் பவரை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இதை வந்து குறிப்பாக பட்டியலின தலைவருக்கு எதிராக ஈஸியாக பண்ண முடியும். அப்போ என்னன்னா அந்த செக் பவரை சஸ்பெண்ட் பண்ணி அதிகாரிகள் அவங்க வச்சுவாங்க, அவங்க இஷ்டம் அவங்க வச்சுக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு வந்து செலவு பண்ணிக்கிட்டு ஒரு ஜனநாயகத்தையே படுகொலை செய்யக்கூடிய இந்த செயல் வந்து ஏற்கனவே வந்து உச்சநீதிமன்றத்திலையும் உயர்நீதிமன்ற மன்றத்திலையும் இது வந்து கிராம பஞ்சாயத்து தான் பொலிட்டிக்கல் டெமோக்ரஸினுடைய ஃபவுண்டேஷன் பல முறை தெளிவுபடுத்துறாங்க. அப்படி ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னா நீங்கள் நியாயமான வாய்ப்புகளை வழங்கி தான் அவர் மேலே விசாரணையோ அல்லது அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியும். போகிற போக்கில் அது மாதிரி எடுக்க முடியாதுன்னு சொல்லி பல தீர்ப்புகள் இருக்குது. இப்போ அதில் முக்கியமான ஒரு பிரிவு என்னென்னா, பஞ்சாயத்து தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பிரிவு இரநூத்தி மூணு கீழே இவங்க ஒரு போகிற போக்கில் ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் கொடுத்துட்டு தலைவருடைய செக் பவர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதை வந்து சமீபத்திய நீதிமன்றம், நான் இப்போ எனக்கு அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு, நிகழ்வு ஒரு ஒரு இதனால் நான் அஞ்சு அஞ்சு மாதம் வந்து கடுமையான மன உளைச்சலுக்கும் தலைகுழுவுக்கும் ஆளானேன். என்னென்னா, ஊரில் ஒரு காய்ச்சல் பரவுது, யாரோ புகார் பண்ணுறாங்க, தண்ணி பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. ஆய்வுக்கு வந்த மாவட்ட ஆட்சியர் எதையும் பரிசீலனை பண்ணாமல், ஏற்கனவே நான் வழக்கறிஞர் பணி செய்து கொண்டிருந்ததுனால அந்த முன்னுரிமைத்தின் காரணமாகவும் அதை மனசில் அதை வச்சு அதை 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 வந்து மனசில் வச்சுக்கிட்டு போகிற போக்கில் ஒரு உத்தரவு இரண்டே ஒரு நாள் கூட வாய்ப்பு வாய்ப்பு தராமல் அந்த பிரிவை பயன்படுத்தி இரநூத்தி பிரிவு இரநூத்தி மூணு பயன்படுத்தி என்னுடைய அதிகாரத்தையும் துணைத் தலைவருடைய துணைத் தலைவருடைய காசோலையில் கையெழுத்திடும் அதிகாரத்தையும் பறிக்க உத்தரவிட்டு கடந்த மார்ச் மாதம் அந்த அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க. இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நான் வந்து வழக்கு தாக்கல் பண்ணேன். இந்த இந்த உத்தரவு சட்ட சட்டப்படி தவறு, இன்னொன்று அப்படி அப்படிப்பட்ட அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்கு கிடையாது. ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர் துணைத் தலைவரின் கையெழுத்திடும் அதிகாரத்தை பறிக்கக்கூடிய அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்கு கிடையாது என்பதை வந்து நான் கிரவுண்டாக வச்சு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சது. கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் அந்த வழக்கு நடந்துச்சு. ஒரு முறை கூட அவங்க நீதிமன்றத்தில் வந்து பதில் பதிலளிக்கல. ஒரு கட்டத்தில் நீதிமன்றமே ஏன் பதில் அளிக்காமல் இருக்க, பதில் கொடுங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்போது வாய்மொழியாக அவங்க பதில் சொல்கிறாங்க. அந்த எந்த வாதத்தையும் வந்து நீதியரசர் வந்து ஏற்றுக்கல. ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கொடுத்து கொடுக்கப்பட்ட தீர்ப்பு மிக தெளிவாக இருக்குது. அவர் வந்து ஒரு எலெக்டட் மெம்பர், அவர் வந்து ஒரு பஞ்சாயத்துடைய பிரசிடென்ட். அவரை நீங்கள் போகிற போக்கில் என்னது அவருடைய கையெழுத்தை எடு எடுக்கக்கூடிய அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்கு கிடையாது. நீங்கள் அதை செய்தது சட்டவிரோதம். ஒரு மாவட்ட ஆட்சியர் அந்த அந்த மாவட்ட ஆட்சித் தலைவர், பஞ்சாயத்து தலைவர், v.Kalathoor ஊராட்சி மன்ற தலைவருக்கும் துணைத் தலைவருக்கும் எதிரான உத்தரவை இந்த கோர்ட்டு ரத்து ரத்து செய்கிறது அப்படிங்கிற ஒரு மகத்தான தீர்ப்பை வந்து உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கு. இதன் மூலம் என்ன நான் தமிழ்நாட்டு ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு, குறிப்பாக பட்டியலின ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்னா, இனி போகிற போக்கில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவருடைய கையெழுத்தையை டைவர்ஸ் பண்ண முடியாது, கலெக்டர் எடுக்க எடுக்க முடியாது. இந்த தீர்ப்பை எல்லாம் நான் முடிஞ்ச வரலையும் நான் எல்லாத்துக்கும் பகிர விரும்புகிறேன். அப்படியான அதிகாரங்கள் மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கப்படவில்லைன்னு சொல்லி தெளிவாக உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இனி ஒவ்வொரு பட்டியலின ஊராட்சி மன்ற தலைவர்களும் அல்லது இப்போ பிற ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட இந்த தீர்ப்பை வந்து அவங்கவுங்க அலுவலகத்தில் வந்து வச்சுக்கோங்க. இதை வந்து சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதுக்கான முயற்சியில் நம்மளும் இருக்கோம். இனி இது போன்ற விஷயங்கள் இந்த செக் பவர் எடுக்கிறேன்னு சொல்லி கடைசி ஆள் இந்த v.Kalathoor ஊராட்சி மன்ற தலைவர் பொறுப்பாக இருந்துட்டு போகிறேன். இனிமேல் தமிழ்நாட்டில் ஒரு தலைவர்கள் கூட இந்த சம்பவம் நிகழக்கூடாது. அப்படி செய்தால் அது சட்டவிரோதம். நீங்கள் நேரடியாகவே நீதிமன்ற அவமதிப்பு தாக்கல் செய்யலாம். இனிமேல் எந்த மாவட்ட ஆட்சியராவது இது போன்ற செக் செக் பவர் எடுத்தால் அந்த ஆர்டரை நீங்கள் சேலஞ்ச் செய்வதை விட நேரடியாகவே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அவங்களால் தாக்கல் செய்ய முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனால் இப்போது நீங்கள் கலெக்டர் கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர்ன்றீங்க. இப்போ இந்த மாவட்ட ஆட்சியர்களெல்லாம் சாதி ரீதியாக தான் பணி செய்கிறாங்களா, இல்லை சட்டத்தை கான்ஸ்டியூஷனை ஃபாலோ பண்ணி பணி செய்கிறாங்களா? ஏன்னா ஒரு முறை கற்பகம் என்னோடய துணைவியார் திமுக கவுன்சிலராக இருக்கிறாங்க. எங்கள் பகுதியில் வந்து ஏற்கனவே நாங்கள் கவுன்சிலர் ஆகக்கூடாதுன்னு சொல்லியே அங்கே இருக்கிற பேரூராட்சி நிர்வாகம் ரொம்ப துணை நின்றது. அதுக்கு திமுக மட்டும்தான் எதிர்த்து நின்று, இல்லை பட்டியல் சமூகம் இவங்க கண்டிப்பாக வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி போராடி வாங்கின பின்னாடி க பெட்டிஷன் போடுறோம், ஒன்றுமே எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ஒன்றும் பண்ணுறதில்ல. ஆகவே கலெக்டர்கிட்ட போகும்போது கலெக்டர் மிரட்டுறாரு. என் முன்னாடி தான் மிரட்டினார். என்ன சொன்னார்னா, இது என்ன சும்மா சும்மா பெட்டிஷன் கொண்டு வந்துட்டு இருந்தால் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, என்ன எப்பவுமே இதே மாதிரி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினார். அது கண்டிப்பாக அது மிரட்டல் தான். ஒரு கவுன்சிலர், ஒரு மக்கள் பிரதிநிதி, ஒரு க கலெக்டர்கிட்ட போகும்போது நான் ஷாக் ஆகிட்டேன். நான் எப்பவுமே நினைப்பேன், எலெக்ஷனில் வின் பண்ணிட்டா ஓகே, கவுன்சிலர்னா பெரிய பதவி, ஊராட்சி மன்றம்னா பெரிய பதவி அப்படின்னும் போது மாவட்ட ஆட்சியர்களும் அரசு இயந்திரங்களும் சாதி ரீதியாக பணி செய்கிறாங்களா, இல்லை மக்கள் நல திட்டங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக தான் இருக்காங்களா? எப்படி இருக்காங்க மாவட்ட ஆட்சியர்கள்?
இல்லை, பரவாயில்ல. அதிகார வர்க்கம் என்பது நம்ம நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஒரு சமூகத்தில் ஜாதியம் இருக்குது, தீண்டாமை இருக்குது, அதை போராடணும். அதை விட மிக மோசமான நம்ம எதிர்த்து போராட வேண்டிய அமைப்பு வந்து அதிகார வர்க்கம். மிக மோசமான அமைப்பு. அந்த அமைப்பு இது இருக்கிற முதலமைச்சருக்கு எதிராகவே இருக்கு. இருக்கிற மக்கள் பிரதிநிதிகளை, மக்களுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராகவே இருக்குது அரசு எந்திரம். அவங்க வந்து முதலமைச்சரே மதிக்க மாட்டாங்க, நீதிமன்றத்தை மதிக்க மாட்டாங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த சட்டங்களை உருவாக்குகிற மக்கள் பிரதிநிதிகளை மதிக்க மாட்டாங்க. என்னன்னா, ஏன்னா ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசு நீ வரும் போகும், அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வரும் போகும், ஆனால் அவங்க நிலையாக இருப்பாங்க. அந்த சிஸ்டம் நிலையாக காலங்காலமாக ஊறி போய் இருக்கிற அவங்களே வச்சிருக்கிற அந்த அதிகாரத்தை அவங்க ஒரு ஒருபோதும் விட்டு தர தயாராகலை. இன்னொன்று, அவ அந்த அதிகாரம் வந்து ஒருவேளை நீ சட்டத்தின் துணை கொண்டு அதெல்லாம் நீ கேள்வி எழுப்பணும்னா உன்னை ஈஸியாக எளிதாக உன்னை என்னது எதில் சிக்க வைக்கலாம், நீ எப்போ மாட்டுவ, உன் எதிரி உனக்கான எதிரி உன் பக்கத்தில் எங்கே இருப்பான், ஈஸியாக என்ன பண்ணுவாங்க அந்த அந்த ரூட் எடுப்பாங்க. எடுத்துட்டு ஏன்னா எல்லா போலீஸ் முதல் கொண்டு எல்லா துறையும் அவங்க கீழே இருக்கும். அவங்க எப்படி உன்னை எளிதாக என்னது உன்னை பலவீனப்படுத்த முடியுங்கிற காரியத்தை பார்ப்பாங்க. இது அந்த அதிகார பயங்கரவாதம் இருக்குங்களா, இது மோ மோசமான நிலையில் இருக்குது. இதை இதை எதிர்த்தும் போராட வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. அதுக்கு நான் பல உதாரணங்கள் சொல்ல முடியும். நீதிமன்றம் எத்தனை தீர்ப்பு அளித்தாலும் அதை கடைபிடிப்பு எந்த மாவட்ட ஆட்சியும் தயாராக கிடையாது. நீதிமன்றம் சொன்னால் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தீர்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சே தான் அந்த உத்தரவுலாம் போடப்படுது. அப்போ இவங்க எந்த தைரியத்தில் இவங்க இந்த வேலையை செய்கிறாங்கன்னா அந்த அதிகார வர்க்க போதை அவங்க இதை இதை நம்ம நம்ம வச்சுக்கணும். அப்போ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இது மாதிரி தீர்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னா நான் சட்டத்துக்கு பயப்பட மாட்டேன், எனக்கு பிரச்சனை நீ தான் அப்படிங்கிற அளவுக்கு அந்த அதிகாரமும் ஆணவமும் இன்னமும் கொள்ள வச்சுது. இது எல்லா இடத்துலையும் இருக்கு.
இந்த அதிகாரன்றதுக்கு அதில் சாதி எதாக இருக்கா இல்லை சாதி இல்லையா? இல்லை அந்த அதிகாரம்.
எல்லாம் சாதி பாகுபாடு இருக்கு, அதெல்லாம் இருக்கு. அவங்கெல்லாம் ட்ரைனிங் போகும்போதே எல்லாம் என்னது குழுவா ஜாதி ஜாதி ரீதியாக ஆர்கனைஸ் ஆயிடுறாங்க. அவங்க இப்போ டிஎன்பிசிலையோ இல்லை தேர்வு முறைகள்லையோ படித்து பாஸ் பண்ணிட்டு அவங்க ட்ரைனிங் பயிற்சிக்கு போகிறாங்க இல்லையா, அந்த பயிற்சியிலே ஜாதியாக தான் ஆர்கனைஸ் ஆகிறாங்க. இதை நான் ஆதாரத்தோடு நான் சொல்ல முடியும். போலீஸில் போலீஸில் தான் நடக்குது, அரசு துறை பணிகள் எல்லாமே தான் நடக்குது. அப்போ அவங்க அவங்க பணி செய்யும் போது இப்போ யார் யாரெல்லாம் நம்ம ஆளு, யார் யாரெல்லாம் வேற ஆளு அப்படின்னு இது இந்த சிஸ்டமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஜாதிக்குள்ள உள்ள போயிடுவாங்க. அப்போ ஒன்று ரெண்டு அதிகாரிகள் விதிவிலக்கு இருக்கலாம். ஒன்று நாம நான் சொல்றது பெரும்பான்மை. இதில் நேர்மையாக செயல்படக்கூடிய சில அதிகாரிகள் இருக்கலாம், நேர்மையாக செயல்படக்கூடிய ஊழியர்கள் இருக்கலாம். இதெல்லாம் வந்து எக்ஸப்ஷன், எண்ணிக்கையில் மிக குறைவு. ஆனால் பெரும்பான்மையாக இந்த ஜாதியை பார்க்க போடுறது தான் அந்த அலுவலர்கள் செயல்படுறாங்க. ஏன் இன்னொன்று, நியாயமாக கிடைக்க வேண்டிய அவங்க நியாயமாக அவங்க செய்யக்கூடிய வேலையை கூட ஒவ்வொன்றுக்கும் நீதிமன்றம் போய் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இது அவங்க டியூட்டி. அப்போ ஒரு பிரச்சனை ஆகுதுன்னு தெரிஞ்சாவே உடனே இப்போ நமக்கு எதுக்கு பம்பு, நமக்கு எதுக்கு பிரச்சனை, எஸ்கேப் ஆகிறாங்க, தப்பிச்சிருவாங்க. நீதிமன்றம் சாதாரண அவங்க செய்ய வேண்டிய டியூட்டி செய்யறதுக்கு கூட நீதிமன்றம் போக வேண்டிய தேவை இருக்குது. அந்த நிலைமையில் தான் நம்ம இருக்கோம். அதிகார மட்டத்தில் மிக கொடூரமான சாதி சாதியம் வந்து பங்காற்றிட்டு இருக்கு.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. பேட்ரி முடிஞ்சது.
ம்.